ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் வைக்கோல் வந்து உருட்டி போர் வைக்க போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து உருட்டிடணும். இந்த மாதிரி மிஷினில் அறுத்து இந்த மாதிரி அங்கங்கே நீளமாக கிடக்கும், அங்கங்கே குட்டு குட்டாக கிடக்கும், எல்லாமே வந்து சிந்தி சதறி தான் கிடக்கும். நம்ம இதை எல்லாமே வந்து ஒன்று சேர்த்து வந்து நம்ம உருட்டி எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே அங்கனைக்கு அங்கன வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பக்கம் பக்கமாக வந்து பார்த்திங்கனாக்கா பெரிய பெரிய குட்டானா வந்து பார்த்திங்கன்னா உருட்டிடணும். உருட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம கயிறு போட்டு இல்லைன்னா வந்து கட்டி தூக்கிட்டு போக முடியும். இந்த கம்பி வந்து பார்த்திங்கன்னா உருட்டுறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து பட்டறையில் கொண்டு போய் நம்ம இரும்பு வாங்கி கொடுத்தோமோ அல்லது அவங்களே வந்து அடிச்சும் கொடுப்பாங்க. நான் அவங்கள்ட்ட இரும்பு இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அடித்து கொடுப்பாங்க. ஆனால் இந்த வைக்கோல் வந்து உருட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த கம்பியை பற்றி நான் ரொம்ப சொல்லியே ஆகணும். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி விட்டு உருட்டி கட்டுறாங்க. ஆனால் அந்த மாதிரி கட்டு கட்டி கொண்டு போய் நமக்கு வந்து பத்திரமா வைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடங்கள் வந்து இல்லை. அதனால அந்த காலத்து முறையில் வந்துட்டு அப்பா வந்து போர் போடுறாங்க. இந்த கம்பி பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள், ஒரு வைக்கோல் கூட வந்து பார்த்திங்கன்னா கீழே சேதமாகலை. எல்லாமே வந்து உருட்டி எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கம்பியை விட அந்த கம்பி தம்பி காமிச்சான் பார்த்திங்களா, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது உருட்டுறதுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக வந்து உருட்டி முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நாலு வயலுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா உருட்டி முடிச்சாச்சு. இதை வந்து கட்டி நம்ம தூக்கிட்டு போய் வந்து போர் ஏற்றுறது தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எனக்கு ஏதோ மலையை பெரட்டுற மாதிரிக்கு இருக்கும். எப்படா இதை அள்ளிட்டு போய் சேர்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மலைப்பாக இருக்குது. என்ன சொல்கிறது, அது கொண்டு சேர்த்து தானே ஆகணும். அதனால வந்து பார்த்திங்கன்னா இப்போ அம்மா வந்து கட்டுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம கயிற்றுல கட்டுறதை விட இந்த மாதிரி வந்து துணியில் வந்து சேலை, வேஷ்டி அந்த மாதிரி நமக்கு எதில் வந்து கட்டி தூக்கிட்டு போகிறதுக்கு வந்து முடியுமோ அந்த மாதிரி இந்த மாதிரி வந்து நம்ம கட்டி தூக்கிட்டு போனோம் அப்படின்னாக்கா கீழே சிந்தாமல் செதறாமல் வந்து நம்ம கையில் அடிக்கிற வைக்கோலுக்கும் மிஷினில் வந்து அறுவடை பண்ணுற வைக்கோலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றுக்கு வந்து மூணாக வந்து கட்டாயிரும். அதனால வந்து நம்ம கயிற்றுல வந்து கட்டி தூக்கிட்டு போகிறது வந்து பார்த்திங்கனாக்கா அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம கட்டி தூக்கிட்டு போக முடியாது. இந்த மாதிரி சேலை வேஷ்டியில் வந்து நம்ம கட்டி தூக்கிட்டு போயிட்டோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் கீழே சிந்தாமல் வந்து பார்த்திங்கனாக்கா எல்லா வைக்கோலும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்து போய் சேரும். அந்த மாதிரிக்கு வந்துட்டு எனக்கு வந்து மனசுக்குள்ளே தோணுது. அதை வந்து நான் உங்கள் கூட வந்து சொல்கிறேன். சப்போஸ் விவசாயக்காரவங்க யாரும் வந்து பார்க்குறீங்க, எங்களை மாதிரி ரொம்ப ஏழையாக உள்ளவங்க யாரும் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ சேலையில் வந்து கட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கட்டினது வந்து வேஷ்டியில், இப்போ கட்டுறது வந்து பார்த்திங்கனாக்கா சேலை. இது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெண்டு ஆள் தேவைப்படும். அதுக்குள்ளே நான் வந்து வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து கோவம் வந்துருச்சு தம்பிக்கு. இந்த மாதிரி வந்து நல்லா இருத்தி கட்டிட்டோம் அப்படின்னா என்ன சொல்கிறது, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அல்லது மூணு கிலோமீட்ரு நம்ம தூக்கி தலையிலே தூக்கிட்டு போகிறோம்னாலும் வந்து பார்த்திங்கன்னா வைக்கோல் வந்து பார்த்திங்கன்னா செதறாது, கீழே சிந்தாது. அப்படியே வந்து நம்ம கட்டுற வைக்கோல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து மேலே போருக்கு வந்து போய் சேர்ந்துரும். இப்போ அங்கே போய் எப்படி போர் வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா கீழே வந்து ஒரு நாலஞ்சு கட்டுக்கு போட்டு இந்த மாதிரி வந்து நல்லா பரப்பி விட்ருவாங்க.
அப்பா வந்து கொண்டு போய் வந்து பார்த்திங்கன்னா பரப்பி விட்றாங்க. அப்பா தான் வந்து போர் போடுறாங்க. இப்போ அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அப்பா நிற்கிறாங்க பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அளவுக்கு ஒரு பத்து பதினஞ்சு கட்டு தம்பி தூக்கிட்டு போனது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு கட்டு கொண்டு போய் கீழே போட்டு நல்லா பரப்பி விட்டு பாதி அளவு வந்த பிறகு அதில் வந்து அந்த காலத்தில் வந்து நெல் மூட்டை வந்து வீடு வாசல் இல்லாதவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து சேர் கட்டி போடுவாங்க. வைக்கோலுக்குள்ளேயே இந்த போருக்குள்ளேயே வந்து பார்த்திங்கனாக்கா சேர் கட்டி போடுவாங்க. வேணுங்கிற நெல்லை வந்து க ஒரு நாலு மூட்டை அஞ்சு மூட்டை கையில் வச்சுக்கிட்டு மீதி எல்லா நெல்லையும் வந்து பார்த்திங்கனாக்கா பழைய நெல் ஒரு ரேட்டு அதிக ரேட்டாக இருக்கும், புது நெல் வந்து கம்மியான ரேட்டாக இருக்கும். அதனால இந்த மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா போரில் வந்து சேர் கட்டி போடுறதுன்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மூட்டை நெல் வந்து கட்டி இந்த வைக்க போரில் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா போடலாம். இந்த போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கனாக்கா அப்புறம் அப்புறம் அப்படியே கொண்டு போய் மேலே வைக்கோலை போட்டு வந்து மேலே வந்து போர் ஏற்றிடுவாங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம தார்ச்சி வீட்டில் வந்து நம்ம ஆர்சி போட்டு மோல்டு போட்டு இருக்க வீட்டில் எப்படி இருக்குமோ நெல் அதே பக்குவத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நனையாமல் அப்படியே பக்குவமாக பாதுகாப்பாக வந்து இருக்கும். இந்த மாதிரி அப்படியே கீழே போட்டு போட்டு மேலே வந்து ஏற்றி கொண்டு போயிடுவாங்க. இப்போல்லாம் வந்து அந்த மாதிரி யாரும் செய்கிறதில்ல. இப்போ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து மண்டி கடைக்கு அனுப்பிடுறாங்க. இப்போ எல்லாம் சிப்ப அரிசி. அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா யாருமே கடையில் வந்து அரிசி வாங்கி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வயலில் விளையிறத வந்து வச்சு பார்த்திங்கனாக்கா வீட்டிலேயே வந்து நெல்லை அவிச்சு போட்டு மில்லில் கொண்டு போய் அரைச்சோ அல்லது வீட்டில் வந்து உரலில் குத்தியோ வந்து சாப்பிடுவாங்க. இப்போல்லாம் அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா யாரும் பண்ணுறதில்ல, வந்து காலம் மாறிடுச்சு. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் வந்து செஞ்சிட்ருக்கோம். அதையும் வந்து நான் ஒரு வீடியோவை வந்து நான் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா மேலே வந்து முக்கால்வாசி கிட்ட வந்து போர் போயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அகலத்தை வந்து மேலே வந்து அப்படியே குறைச்சி கொண்டு போயிடுவாங்க. அந்த காலத்து கூரை வீடுகள் வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிக்கு வந்து அப்படியே மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா குறைச்சி கொண்டு போயிடுவாங்க. குறைச்சி கொண்டு போய் நமக்கு என்ன சொல்கிறது, இந்த சித்திரை ஆடி மாதத்துல வந்து பார்த்திங்கன்னா காற்று மழை வரும் பார்த்தீங்களா, அந்த டைமில் வந்து கீழே தூக்காத அளவுக்கு நம்ம போர் வந்து சேதமாகாத அளவுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா வந்து ஒன்று போல் வந்து மட்டம் தட்டி கொண்டு போயிடுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து கீழே இறங்கிட்டாங்க. கீழே வந்து நம்ம உதற உதற கீழே சிந்தின வைக்கோல் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கனாக்கா உருட்டி மறுபடியும் வந்து மேலே அப்பா கொண்டு போகிறாங்க. என்ன சொல்கிறது, என்னாலே வந்து தூக்கிட்டு போக முடியாது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்துட்டு ரெண்டுமே வந்து சிசரியனுங்கிறதுனால கொஞ்சம் வெயிட்டு தூக்குறது வந்து கொஞ்சம் கஷ்டம். தம்பி வந்துட்டு அவனால் ஒரு ஆளாக தூக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து போய் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்லி போய் படுத்துக்கிட்டான். ஏன்னா அவனும் சின்ன பையன் தானே. அதனால அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அப்பாவே வந்து கீழே இறங்கி அவரே வந்து கொஞ்சம் பார்த்துக்கிட்டாரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து மேலே போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்பா இதுக்கு மேலே வந்து இப்படியே வந்து குறைச்சி உதறிடுவாங்க. இருட்டாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மணி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சே முக்கால் கிட்ட ஆயிடுச்சு. அவராலையும் வந்து கொஞ்சம் முடியல. அவரும் போய் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெயிலுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் போய் படுத்துக்கிட்டாங்க. அப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வயசு எழுபது வயசுக்கிட்ட ஆயிடுச்சு. அவராலையும் வந்து முடியல.
இப்போ மறுபடியும் வந்து கீழே இறங்கி வந்து இந்த குச்சி வச்சு தட்டுறாங்க பாருங்கள். இந்த தட்டி கொடுத்தா தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போர் வந்து இறுகும். மழை பெஞ்சாலும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி உள்ளே இறங்காது, காற்றடிச்சாலும் வந்து பார்த்திங்கனாக்கா வைக்கோல் வந்து தூக்காது. அதனால இந்த மாதிரிக்கு வந்துட்டு கொஞ்சம் நம்ம உதறினதுக்கு கொஞ்சம் தாங்கல் இல்லாமல் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி வந்து குச்சி வச்சு கொஞ்சம் நீள வாட்டில் உள்ள குச்சி வச்சு அடித்து விட்டு கீழே வந்து கொஞ்சம் உதிர்ந்த பிறகு அந்த வைக்கோலை பூராத்தையும் மறுபடியும் வந்து உருட்டி ஒரு கயிறு போட்டு வந்து கட்டி மேலே வந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுக்குற மாதிரி வந்து வைப்பாங்க. அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அப்பா வந்து செஞ்சிட்ருக்குறாங்க. டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேகமாக வந்து செஞ்சிட்ருக்காங்க. கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுனாக்கா இந்த இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாம்பு வந்து வர்ற நேரம், விஷப்பூச்சிகள் வந்து வர்ற டைம். அதனால வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வேக வேகமாக கடகடன்னு வந்து தட்டி விட்டுட்ருக்காங்க. மணி ஆறு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போய் வந்து நெல் உருட்டணும். மேகம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு மாதிரி இருக்குது. நைட்டில் வந்து மழை வந்தாலும் வரும். அதனால வந்து அப்புறம் வந்து நெல்லை வந்து வயலில் போட்டுட்டு வந்து பாதுகாக்க முடியல. நம்ம இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி அதை யாராச்சும் வந்து அள்ளிட்டு போயிடுவாங்க. அதனால வந்து அப்பா வந்து கொஞ்சம் பயந்துட்டு இன்றைக்கி வந்து மூட்டை பிடிச்சி கடைக்கு வந்து அனுப்பிடணும், அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஓரளவுக்கு சுற்றி எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அடித்து விட்டுட்டாங்க. இனி பார்த்திங்கன்னா அம்மா வந்து உருட்டுறாங்க. உருட்டி இதை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கயிறு போட்டு கட்டிடுவாங்க. ஒரு கயிறு போட்டு வந்து கட்டுவாங்க. ஒரு கயிறு போட்டு நல்லா கட்டி மேலே வச்சுட்டு ஒரு ஒரு வாரம் கழித்து கொஞ்சம் ஓரளவுக்கு போர் இறுகுனது பிறகு அதுக்கப்புறம் வந்து முகடு கூட்டி அப்படியே வலுவலுன்னு விட்டுருவாங்க. அப்படி விட்டுட்டாங்க அப்படின்னாக்கா எந்த கா காற்று மழை என்ன புயல் வந்து அடிக்காத புயல் அடித்தாலும் வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு உள்ளே வந்து தண்ணி இறங்காது. வைக்கோல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சேதம் இல்லாமல் நமக்கு வந்து ரொம்ப ஆட்டு மாட்டுக்கு வந்து தீவனத்துக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். மேய்ச்சல் இல்லாத டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை அப்படியே கட்டி தூக்கிட்டு போய் மேலே வந்து வச்சுருவாங்க. சரியாக வந்து அந்தளவுக்கு வந்து தெரியலை ஃப்ரெண்ட்ஸ், சாரி. கொஞ்சம் இருட்டாயிடுச்சு. மணி ஆறரை மணிக்கிட்ட ஆயிடுச்சு பாருங்கள். அப்பா இப்போ வந்து மேலே நின்றுட்டுருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நானும் வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியில் தான் இருக்கேன். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பை பற்றி எனக்கு தெரியும். அதனால நான் யூடியூப் இப்போ தான் புதுசாக வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய தயவு பண்ணி கேட்குறேன், எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து இறங்கி வந்து இப்போ அப்பா வந்து நெல் வந்து மூட்டை பிடிக்கிறாங்க. அந்த பக்கம் சணல் சாக்கில் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து எடுத்து வச்சுருக்காங்க. இந்த பொங்கல் வைக்கிறதுக்கு அந்த மாதிரி உள்ளதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாம் வந்து மண்டி கடைக்கு வந்து அனுப்பிடுவாங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.